வணக்கம் மகளே. இன்று முதல் தமிழகம் முழுவதும் திடீர் மாற்றம். சற்று முன்பு தமிழக போக்குவரத்து துறை வெளியிட்டுள்ள முக்கியமான அறிவிப்பு. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். தொடர் விடுமுறை, முகூர்த்த நாள், விநாயகர் சதுர்த்தி மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு சென்னையிலிருந்து செப்டம்பர் 5 முதல் 8ஆம் தேதி வரை பல்வேறு ஊர்களுக்கும், பல்வேறு ஊர்களிலிருந்து சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களுக்கும் சிறப்பு பேருந்துகளை இயக்க தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்துள்ளது. அதன்படி சென்னை கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து 725 பேருந்துகளும், கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து 190 பேருந்துகளும், மாதவரம் பேருந்து நிலையத்திலிருந்து 20 பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. சிறப்பு பேருந்துகளின் பயணம் செய்ய முன்கூட்டியே முன்பதிவு செய்து கொள்ளுமாறும் தமிழக அரசின் போக்குவரத்து துறை அறிவுறுத்தியும் உள்ளது. சென்னையிலிருந்து திருச்சி, சேலம், ஈரோடு, கோவை, திருப்பூர், திருநெல்வேலி, நாகர்கோயில் மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கு 125 பேருந்துகளும் மற்றும் வரும் 8ஆம் தேதி அன்று விநாயகர் சதுர்த்தி மற்றும் வார இறுதி விடுமுறை முடிந்து ஊர் திரும்ப ஏதுவாக மதுரை கோட்டத்துக்குட்பட்ட மதுரை, திண்டுக்கல், தேனி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களிலிருந்து சென்னை கீழம்பாக்கத்திற்கு 120 பேருந்துகளும் மற்றும் பல்வேறு இடங்களுக்கு 100 பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது.